மதுரை தெற்கு மாசி வீதி எழுத்தாணிக்கார தெருவில் "மதுரை வாசிக்கிறது" என்ற தலைப்பில் மதுரை புத்தக திருவிழா மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். மதுரை மாவட்டத்தில் ஆண்டுதோறும் புத்தக திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு செப்டம்பர் 5-ஆம் தேதி முதல் 15-ஆம் தேதி வரை தொடர்ந்து 11 நாட்கள் மதுரை தமுக்கம் மைதானத்தில் புத்தக திருவிழா நடைபெறவுள்ளது. புத்தக திருவிழாவின் முதல் நிகழ்வாக "மதுரை வாசிக்கிறது" என்ற விழிப்புணர்வு நிகழ்வினை மதுரை எழுத்தாணிக்கார தெருவில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகையில், மதுரை மாவட்டத்தினுடைய 20வது புத்தக திருவிழா துவங்க இருக்கிறது. அதற்கு முன்னோடியாக இருக்கிற மாமதுரை புத்தக திருவிழா மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் தலைமையில் நடைபெற்று வருகிறது. மேயர், துணை மேயர், மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட திருவிழா இங்கே நடைபெறுகின்றது. இந்தியா முழுவதும் புத்தக கண்காட்சி நடக்கிறது. Tamilnadu உலகம் முழுவதும் புத்தக கண்காட்சி நடக்கிறது. ஆனால் எங்கேயும் இல்லாத சிறப்பு "மதுரை வாசிக்கிறது" என்ற நிகழ்வை மதுரை எழுத்தாணிக்கார தெருவிலிருந்து துவக்கியிருக்கின்றோம். எழுத்தாணிக்கார தெரு என்பது எழுதுவதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட தெரு என்று கூறினார்.
இந்த வாட்டி போன ஆண்டு புத்தக திருவிழாவில் கிட்டத்தட்ட 120 ஸ்டால்ஸ்கள் போடப்பட்டது. பட் நம்மளுக்கு மதுரை மாவட்டத்தில் நல்ல வரவேற்பு இருக்கிறதுனால இந்த வாட்டி இன்னும் கூடுதலாக சேர்ந்து 200 ஸ்டால்ஸ்கள் வந்துட்டு நம்ம தமுக்கம் மைதானத்தில் நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைத்து வயதுக்குள்ள நபர்களுக்கு கூட இந்த ஒரு புத்தக கண்காட்சி இருக்கணும் என்ற ஒரு நோக்கத்துடன் குழந்தைகளுக்காக தனிப்பிரிவு, மாணவ மாணவியர்களுக்காக தனிப்பிரிவு, போட்டித் தேர்வுக்காக தயார் பண்ற நபர்களுக்காக ஒரு தனி பிரிவு, கலை நிகழ்ச்சிகள், கவிதை போட்டிகள், கதை போட்டிகள் போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் இந்த வாட்டி நாம் சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் கலை நிகழ்ச்சிகள் அண்ட் பட்டிமன்ற பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் எல்லாமே வந்துட்டு மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களோட இணைந்து நாம் இந்த வாட்டி கூட்டிட்டு வர்றதுக்கு நாம் ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணியிருக்கோம்.